ஏப்ரல் 25, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வர்த்தக பதட்டங்களுக்கு இடையே டெக் ராட்சதர்கள் உயர்வதால் வால் ஸ்ட்ரீட் உயர்ந்தது. மெகா கேப் டெக் பங்குகளின் வலுவான செயல்திறனால் வியாழக்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தை ஏற்றம் கண்டது. வாஷிங்டன் மற்றும் பெய்ஜிங் இடையே புதிய பதட்டங்கள் இருந்தபோதிலும், வெள்ளை மாளிகை வர்த்தகத்தில் மோதல் நிறைந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும், முதலீட்டாளர்கள் கவனமாக நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஒட்டுமொத்த சந்தை உணர்வு பலவீனமாக இருந்தாலும், டெக் துறையின் வலிமையால் முக்கிய குறியீடுகள் உயர்வதைக் கண்டு சந்தை பங்கேற்பாளர்கள் ஆறுதல் பெற்றனர். டோ 40,095 என்ற நிலையில் துவங்கி, அமர்வின் ஆரம்பத்திலேயே ஏற்றம் நிறைந்த சூழலை உருவாக்கியது. MLP 39,821 என்ற நிலையிலும், பைவோட் 1 39,981 என்ற நிலையிலும் உள்ளது. குறியீடு துவக்க விலையை விட உயர்ந்த நிலையில் இருக்கும் வரை, இது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையாகும், மேலும் நேற்றைய உச்சமான 40,223 நோக்கி ஏற்றம் காணலாம். ஆனால், பைவோட் 1 கீழே வீழ்ச்சி லாபம் பெறும் நடவடிக்கைகளை தூண்டலாம், இது MLP நோக்கி பின்வாங்கலுக்கு வழிவகுக்கும். தொழில்நுட்ப ரீதியாக, EMA 30 40,091 என்ற நிலையில் உள்ளது. இது ஒரு தடையாகவோ அல்லது மேலும் உந்துதலுக்கான தளமாகவோ செயல்படும், இது அந்த நாளின் முடிவை பொறுத்தது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.